வணக்கம், Radhakrishnan Farms-க்கு உங்களை நான் வருக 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 வருகன்னு வரவேற்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற விநாயகர் இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கக்கிழமை அன்னைக்கு வீடியோ போடுறேனுங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா பத்து மாடு விற்பனை போடுறேன். பத்து மாடு எப்படி ரெண்டு சென மாடு இருக்குது, அப்புறம் பாக்கி இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்கலாம், இல்லைனாலும் இல்லை. நீங்கள் வீடியோவை ஓட்டாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன என்ன விஷயம் அப்படிங்கிறது தெரியும். மாடு இருக்கிறது திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. பத்து மாடு சூப்பர் மாடுங்க. பத்து மாடுங்க விலை தரம் எல்லாம் சொல்லிட்டு வர பாருங்கள். நம்ம காசை கொடுத்து நீங்கள் வாங்குறீங்க, நானும் காசு கொடுத்து ஒரு பக்கம் வாங்கிட்டு வரேன். அதனால் பொறுமையாக வீடியோவை ஸ்டிக் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் என்ன விஷயங்கிறது தெரியும். இந்த பத்து மாட்டில் ரெண்டு மாடு சென மாடு இருக்குது, மீதியெல்லாம் கை கறவை இருக்குது. கை கறவையெல்லாம் வாங்கிட்டு போய் உடனே எதிர்பார்க்க முடியாதுங்க, ஒரு வாரம் பின் பின்னாகு ஒன்று. இப்போ நைட் நேரம் வீடியோ வர்றதுனால சரி காலையில் பத்து மாடு இருந்துச்சாலாம் இருக்குன்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபோனில் அட்வான்ஸ் ஆராய்ச்சி போட்டிருந்தாங்கன்னா நான் வித்தாச்சுன்னு சொல்லுவேன். அப்புறம் சங்கடப்படாதீங்க. அதனால் வரவோம்னு நினைக்கிறவங்க காலையில் கூப்பிட்டு வாங்க, மாடு இருக்குதான்னு கேட்டு வாங்க, அட்வான்ஸ் போட்டு விட்டு வாங்க. ஏன்னா இந்த வீடியோ வரக்கு நைட்டு நைட்டு கூட பத்து மாடாக போயிடுச்சு அப்படின்னு போட்டு காலையில் வந்துட்டிங்கன்னா அப்புறம் யாராச்சும் ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா பத்து மாடு விற்காமையே இருந்தாலும் இருக்குது காலையில். ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா விற்று போகுது. இது மாடு அருமையான மாடு, ஃபஸ்ட்டு மாடு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பதாயிரம் தான். ஈத்து ஒரு மூணு ஈத்து இருக்குது. பால் உங்களுக்கு மும்மூணு லிட்டருக்கு விடாது. மாட்டை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இருபத்தி ஒம்பதாயிரம். அடுத்து ரெண்டாவது மாடு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம். இதுவும் பல் நல்லா சேர்ந்த மாடு தானுங்க. சேர்ந்த மாடு ஒரு நாலு ஈத்து அந்த மாதிரி இருக்குது. கறவையெல்லாம் வரும். எல்லாமே உங்களுக்கு நான் மும்மூணு லிட்டருக்கு சொல்லித்தர்றேன். எச்சு கறக்கிற மாடு பெருவெட்டுக்கு மொட்டைகள்லாம் இருக்குது, அதுவும் வீடியோவில் வரும் பாருங்கள். இது இருபத்தி ஏழாயிரம் ரெண்டாவது மாடு. இது எல்லாமே அனுசரிச்சு தரேன். ரெண்டு மாடு மூணு மாடு வேணும்னு கேட்டிங்கன்னா அதுக்கோசரம் தரத்தெடுத்து தட்டினீங்கன்னா கிடைக்காது. எத்தனாவது நம்பர் மாடு அப்படின்னு சொன்னீங்கன்னா கரெக்டாக அந்த மாடு மட்டுமே உங்களுக்கு வரும். மூணு மாடு வண்டி வாடகைக்கெல்லாம் பார்க்குறவங்க தொலை தூரத்தில் இருக்கிறவங்க மூணு மாடு வேணாலும் எடுங்க. இதெல்லாம் சேர்ந்த மாடு தான், ஒன்றும் தப்பு வர. இருபத்தேழு ரூபா, மூணு லிட்டர் பால் வரும். செனைங்கிறது வந்து உறுதியாக இருக்காது. இளஞ்சனையாக இருந்தால் அது உங்களோட, இல்லைன்னா அதை எப்படின்னு பார்த்துக்கலாம். ஏன்னா உண்டான சொல்லிடணுங்க. நீங்கள் கொண்டு போய் தாராளமாக நல்ல முறையாக வச்சு கறக்கிற மாதிரி இதெல்லாம் பருத்தி புண்ணாக்கு அப்படியே ஒரு மூட்டை இருந்து அரை அரைக்கலாம் அரை அரைக்கலாம் போட்டு பொறுமையாக ஒரு பூச்சி மாத்திரை போட்டு பக்குவம் பண்ணோம்னா மாடு இன்னும் நீங்கள் நாலஞ்சு ஈத்துக்கு வச்சுக்கலாம், அஞ்சாறு ஈத்துக்கே வச்சுக்கலாம். ஆனால் மாடு ஒரு நாலு ஈத்துக்கான தீனி தண்ணிக்கெல்லாம் பிரச்சனையே இல்லைங்க. விலை கம்மியாக தானே இருபத்தேழு ரூபா போட்டிருக்கிறேன்னா இதில் மின்பின் பண்ணி தருவேன். மின்பின்னா நெம்பா பண்ணவும் முடியாது. என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணி தர்றேன், கொண்டு வாங்க. அடுத்து மூணாவது மாடு. இது நல்லா சந்தனப்பழம் மாற இதோட விலையும் இருபத்தேழு தான். இன்றைக்கி அதிகமான மாடு பார்த்திங்கன்னா இந்த இருபத்தேழு கணக்குலேயே தான் வரும். மூணு பத்து மாடு மொத்தம் விற்பனை இருக்குது. தங்கம் பத்த மாடுகள்லாம் இருக்குது. மூணாவது மாடும் இருபத்தேழு. இதுவும் பால் மூணு லிட்டர் வரும். இது ஒரு மூணு ஈத்து அந்த மாதிரி தான் இருக்குது. ரெண்டாம் நீத்து மூணாம் நீத்து அந்த மாதிரி தான் இருக்குது. செனை வந்து இளஞ்சனையாக இருக்க வாய்ப்பே தவிர உறுதியான செனைக்கு நான் சொல்லித்தரல. இல்லைனாலும் நீங்கள் மேய்ச்சி பக்குவம் பண்ணிக்கோங்க. மாடு தலை சைஸு காம்பு எல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் எரிஞ்சு கிடக்கிற மாடுக்குதே. எரிஞ்சுனா தீனிதிப்பு இல்லாமல் இருக்கிற மாடுக்குதே. கொண்டு போய் புலம்புலாமல் நானும் காசு கொடுத்து வாங்கியிருக்கிறேன், நீங்களும் காசு கொடுத்து வாங்குறீங்க. பக்குவமாக வச்சுக்காரங்க. மாடுக்கு நான் வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோவில் போட்டே இருக்கேன்னே. இருபத்தி ஏழாயிரரூபா மூணாவது மாடு. மூணு மூன்றையெல்லாம் சொல்ல நான் மூணு மூணு சொல்லித்தரேன். அதுக்கு மேலே கறந்தால் உங்களுக்கு யோகம். எல்லாம் சனையா கிணையான்னு ஒரு மாதம் போய் செக் பண்ணுங்கள். ஏதாவது சனியா கிணையாக இருந்தால் உங்கள் யோகம். நான் உறுதியான செனைக்கெல்லாம் வாங்கலை, செனைக்கு சொல்லி கொடுக்கல. ரெண்டு மாடு வந்து இந்த பத்து மாட்டில் செனையில் நிற்குது. பெருவெட்டுக்கு மாடும் இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை தர தாராளமாக கொண்டு போய் வச்சு கறக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நாலாவது மாடு. நாலாவது மாடு காரி சட்டை. இதுவும் பார்த்திங்கன்னா மூணு ஈத்து, மூணா நீத்துங்க. பால் இது மூணு மூன்றரை தாராளமாக வரும். நல்லா மடி செட்டு காம்பு வரிசையில் எல்லாம் இருக்குதுங்க. மாடு கொஞ்சம் பார்த்தா நேரில் பார்த்தா கொஞ்சம் இலசு தெரியும், பிது பிது பிதுன்னு. போட்டாவங்கள கொஞ்சம் கவர்ச்சியாக இருக்குது. அது எதுவுமே பச்சையே பாருங்கள். எங்கள் தோட்டத்தில் வந்து நின்று பார்த்தீங்கன்னா அது ஒரு கேன்னு கிடக்கு. அந்த போட்டாவில் பார்க்கல அப்படியே தெக்குமுன்னா பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அந்த மலைகளோட இதுவுமே அந்த பச்சை இருக்கிறதுக்கும் அந்த மாதிரி கொஞ்சம் இதாக தெரியும். மாடு இழைச்சிருக்குதுங்க, அவ்வளோதான். நாலாவது மாடு செனை இளஞ்சனையாக இருந்தாலும் உங்களோட மூணு ஈத்து அதிலிருந்து இருக்கும் இருபத்தி ஏழாயிரம் தான் இதோட விலையும். எல்லாமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதிகமான மாடுக இருபத்தி ஏழு கணக்கு தான் நான் போட்டிருக்கிறேன். கொண்டு போய் தாராளமாக நீங்கள் கறக்கலாம். நாலாவது மாடு இதெல்லாம் இளஞ்சனையாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் உறுதியான சனை சொல்ல முடியாது. சட்டக்கடேரி நல்லா கறக்கு. ரெண்டு தீனி தண்ணி குடு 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 கொடுத்தா ஒரு வாரம் மேலே ஆயிரம் ஒரு பூச்சி மாத்திரை இது போட்டு பக்குவம் பண்ணி அதை போனதே வச்சு குண்டா ஜல்லு ஜல்லு ஜல்லுன்னு அடிக்கணும்னா நீங்கள் பச்சை கண்ணு தான் பார்க்கணும். அப்படி மாடு வந்து நம்மளது அஞ்சாவது மாடுங்க. அடுத்து நாலாவது மாடு இருபத்தேழு சொல்லிட்டேன். இந்த அஞ்சாவது மாட்டோட விலை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் தான். ஏன்னா மாட்டுக்கு தகுந்த விலை, நான் வாங்கின விலையை தான் போடுறேன். இளஞ்சனையாக இருக்குமே என்னமோ தெரியல. மாட்டில் அளவு மாடு எண்பது சில்லுன்னு சொல்ல முடியாது, ஒரு மீடியமான மாடு. மூக்கு அரிஞ்சு கிடக்குதுங்க. நான் வந்து மூக்கணாங்கத்துலேயே இப்போ போடல. முகரக்கரு போட்டுக்கிற மூக்கு நல்லா புண்ணாயிடுச்சு. அது நம்ம வைத்தியம் அதெல்லாம் தேவையில்லை. மாடு குணம் இருக்குமாக்குன்னு பார்த்தா குணம் நல்ல குணம் இருக்குது. அதனால் மூக்கை நாளைக்கு காலையில் உரி வெட்டலாம்ட்டு இருக்கிறேன். புண்ணு ஆறிக்கி மூக்கெல்லாம் புது மூக்கு வச்சு விட்ருக்காங்க. மூக்கு மேலே அந்த கவுரு வந்து புண்ணு மேலே கிடக்குது, அவ்வளோதான். அது முகரக்கவர் போட்டு முகரைக்கு மேலே மூக்கணாங்கயிறு போட்டு விட்டுருக்குறேன். அதனால் தொந்தரவு நல்லா கறக்க கொண்டு போய் கறங்க. இருபத்தி ரெண்டாயிரம் தான் இதோட விலை. தாராளமாக நீங்கள் கொண்டு கலக்கலாம். இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்கட்டும். அஞ்சாவது மாடு வேணுங்கிற நேரம் தொடர கொண்டு கொண்டு போய் மன நிம்மதியாக வாங்கி கறக்கணும். நானும் காசு கொடுத்து வாங்கிட்டு வரேன், நீங்களும் பணத்தை எண்ணி கொடுத்துட்டு வாங்குறீங்க. அதனால் உங்களுக்கு மனசு சந்தோஷமாக பார்த்து செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மக்கிட்ட பொய்யே இருக்காது. நூற்றுக்கு ஒன்று ரெண்டு அது நம்மளுக்கு தெரியாமல் வந்தாத்த. அடுத்து ஆறாவது மாடு. ஆறாவது மாடு நல்ல சந்தன பிள்ளை. கறவை உங்களுக்கு நாலு நாள் எட்டு லிட்டரு சொல்லித்தரலாம். நான் இருந்தாலும் மூணு மூணுக்கு சொல்லி எட்டு லிட்டர் வருதுங்க. இன்றைக்கெல்லாம் கறந்துட்டு நல்லா வீடியோ பேசல பொழுதோட கறந்துட்டா சூப்பராக இருக்குது. மட்டி காம்பு தமுறு எல்லாம் சூப்பர். இருபத்தி ஆறாயிரம் ஆறாவது மாடு. சினையாக இருக்க வாய்ப்புகளும் இருக்குது. ஆனால் உறுதியான செனை அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் இல்லை. இளஞ்சனையாக இருந்தால் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது. இல்லையா ஒரு ஊசி கீசி போட்டு செனை நிறுத்தி பக்குவம் பண்ணி கறந்துக்குங்க. சந்தன பிள்ளை தான் கொண்டு போய் தாராளமாக கறக்கலாம். Radhakrishnan Farms சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிங்கன்னா தான் நம்ம போடுற வீடியோ எந்த வீடியோ இருந்தாலும் லைக் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா தான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி போட்ட வீடியோ நாளைக்கு வருது அப்படிங்கிறாங்கல்ல. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த லைக் பண்ணுற வீடியோ உடனே வந்துடும். ஏன்னா யூடியூப் வந்து பிடிச்சிருக்குது அவங்களுக்கு வீடியோ அப்படின்னு போட்டு அவங்க போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். அப்போ சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்துச்சுன்னா உங்களுக்கு அதுக்கும் பக்குவமாக ரெடியாகும். தெளிவான மாடு. ஆறாவது மாடு இருபத்தி ஆறாயிரம். எந்த மாடு வேணுமோ அந்த மாடு நீங்கள் தாராளமாக கொண்டு போகலாம். மூணு மாடு எங்களுக்கு வேணும் ஒரு வண்டிக்கு அப்படின்னா மூணு மாடு எடுத்துங்க, அனுசரித்து தரேன். அதுக்காக அனுசரிக்கிறேன்னா நெம்ப போட்டு தரத்தட்டு பரப்பனா பண்ண முடியாதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாவது மொட்டை, அருமையான பெருவெட்டு மொட்டை. இதெல்லாம் தொண்ணூறாயிரரூவா ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கணும் மொட்டைங்க. ஏழாவது மொட்டை முப்பத்தி எட்டாயிரம். மாடு அஞ்சு அஞ்சு நீங்கள் பால் கறந்துக்கலாம். காலையில் அஞ்சு பொழுதோட அஞ்சு. இளஞ்சனையாக இருக்கு வாய்ப்புகள் அதிகம். பொழுது இறங்கிச்சுங்க. இது கறந்த மடி. இளஞ்சனையாக இருக்க வாய்ப்பு அதிகம். கறந்த மடிங்க இந்த மாடு கறந்தாச்சு. அதாவது டீக்கு வீடியோ பேச போட்டு கறந்த மடிக்கு மடியோடு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் மாடு. நல்லா ஒரு மூணு ஈத்து ரெண்டாம் ஈத்து அந்த கணக்கில் தான் வரும். நான் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறேன். வெறும் மாடே இதெல்லாம் ஒரு ரேட்டுக்கு போகுங்க. ஏழாவது மாடு முப்பத்தி எட்டாயிரம். நீங்கள் இப்போ அஞ்சு அஞ்சு கறந்துக்கலாம். நிறையா பேர் என்ன கேட்கணும், கை கறவைனா எத்தனை மாதம் இருக்குமுங்க அப்படின்னு கேட்பாங்க. கண்டிப்பாக வந்து கை கறவைனாவே நாலு அஞ்சு மாதத்துக்கு மேலே வரும். ஒன்று ஹெச்எப் மாடு வந்து பால் வற்றவே வற்றாது. ஜர்சிகளும் அதே போல் தான், கம்மியாகுமே தவிர வற்றி போகாது. நம்மளாக நினச்சிக்கிட்டு கன்று போட்டு ஒரு வருஷம் ஆச்சு, கன்று போட்டு ஆறு மாதம் ஆச்சு, நம்ம நீ பாலை வெட்டலாம்னு வெட்டிங்கன்னா தான் விடுமே தவிர தீனி தண்ணி ஹெச்எப்கெல்லாம் கொடுத்துட்டே இருந்தால் இளங்கன்று பால்லேருந்து ஒரு ரெண்டு லிட்டர் கம்மியாகுது. மறுக்கா கறந்துக்கிட்டே இருக்குது. அருமையான மொட்டை கிடையாதுங்க. மாடு நல்லா பெருவெட்டு கிடக்குது. டம்பாவுக்கே வந்து ஒரு ரெண்டு கணக்கில் தான் ஏற்ற முடியும். அந்த மாதிரி மாடு கொண்டு போய் தாராளமாக தாராளமாக கறங்க. மாடு பெருவிட்டு கிடக்குது, காம்பெல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த சாதி மாடுகள் ஒரு மூணு போட்டிருக்கிறேன், மூணுமே மொட்டை, ஒன்று செனையும் இருக்குது பாருங்கள். பெருவெட்டு சா பெருஞ்சாதிக்குதே. ஏழாவது மாடு. அடுத்து எட்டாவது மாடு பார்த்திங்கன்னா இதுவும் நல்லா பெருவெட்டு. எல்லாமே அசவு சுழி ரெண்டு சுழி இருந்துன்னா சொல்லிடுவேன். அப்படியெல்லாம் எந்த மாடுமே கிடையாது, எல்லாமே சுழி சுத்தந்தான். மின்னுக்கு தள்ளி ஒன்று இருக்குமா அதுவுமே இல்லை, எல்லாமே ஒன்றும் தப்புன்னு சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. அடுத்து பார்த்திங்கன்னா எட்டாவது மாடு. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் தான். இதுவும் மாடு நல்லா பெருவிட்டு நீங்கள் ஒரு அஞ்சு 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 தாராளமாக பால் கறந்துக்கலாம். இளஞ்சனையாக இருந்தாலும் இருக்க வாய்ப்பான தவிர மாடெல்லாம் நல்லா எடுப்புக்கு இருக்கும், கையெடுப்புக்கு நெஞ்சுக்கட்டுக்கு மேலே வரும் எனக்கு. கறவை சொரப்பு நல்லா சூப்பராக இருக்கும் பால். இப்போ நீங்கள் அஞ்சு அஞ்சு கறந்து பார்த்துட்டு பிடிச்சிக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு வாரம் பக்குவம் பண்ணிங்கன்னா ஒரு ஏழு ஏழு வரும். இந்த ஏழு ஏழு வாரத்தை நீடிச்சு கறக்கு. ஹெச்சப்பு நல்லா ஆறு மாடு. ஆறு மாடுன்னு எப்படிங்கன்னா ஈத்து மாடுங்க. நல்லா ஆறு மாடு நல்லா கறக்கு. முப்பத்தெட்டாயிரம் கொண்டு போய் புலம்புல இல்லாமல் நல்லா வெயில் வேணாலும் மேஞ்ச மாடுக்குது இது. கொண்டு போய் மேய்ச்சல் கீச்சல் போட்டு ஒரு பக்குவம் பண்ணிங்கன்னா தாராளமாக நல்ல முறையாக உங்களுக்கு பேர் சொல்லி கறக்கு. இன்னும் எத்தனை இதுக்கு வச்சுக்கலாம்னு உங்களுக்கு கேள்வி இருக்குது. கண்டிப்பாக இன்னும் ஆறே ஏழு இதுக்கு நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கு தகுந்த சத்துள்ள சாமானை கொடுத்தீங்கன்னா பத்து இதுக்கு வச்சுக்கலாம். பருத்தி புண்ணாக்குல இதுக்கெல்லாம் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ பருத்தி புண்ணாக்கு, ஒரு கிலோ குச்சி தீவனம், இதெல்லாம் போட்டு மாவு வகை ஏதாவது கொஞ்சம் சேத்தனா சேத்தனா போட்டால் ஒரு ஏழு ஏழு பதினாலு லிட்டரு நீங்கள் இப்போ அளவுக்கு அடிக்கலாம். மாடு பெருவிட்டு கிடக்குது, காம்பு கிடக்குதுங்க. மற்ற ஒன்று தப்பு சொல்கிற அளவுக்கு இல்லை. ஏழாவது மாடு வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. என்னோடய ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. எட்டாவது மாடு இது. மாடுக்கு நிறையா வரல, நம்பர் மாறுதான். இது எட்டாவது மாடு கரெக்டாக இருக்குது. எட்டாவது மாடு மொட்டை, ஏழு எட்டு மொட்டை வந்துருச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒம்போதாவது மாடு. இது ஒரு நாலு ஈத்து. நீங்கள் அப்படி மேலே ஒரு அஞ்சாவது ஈத்து வரல மாடு. ரெண்டு நேரம் கறவை நீங்கள் மூணு மூன்றரை ஒரு நாலு வரைக்கும் எட்டி பார்க்க. செனை வந்து செக்கப் பண்ணிங்கன்னா தெரியும். அப்போ ஒரு ரெண்டரை மாதம் மூணு மாதம் தானே அப்படி வச்சுக்கோங்க. நீங்கள் அதுலேருந்து கறவை அப்போ தானே விட முடியும். ஒரு மூட்டை பருத்தி விதையோ பருத்தி புண்ணாக்கு தீனிக்கோ மாடு ஒரு நாலஞ்சு ஈத்துருக்கான கறவையோ தீனிக்கோ அதெல்லாம் எந்த தப்பும் கிடையாது. செனை உறுதி செக் பண்ணிக்கலாம். இருபத்தி ஏழாயிரம் அதோட விலை. நிறையா பேர் விலை கம்மியில் செனமான்னு கேட்டே இருந்தீங்க, அதனால சொல்கிறேன். நானும் வாங்கியிருக்கிறேன். செனை செக் பண்ணிவிட்டேன், எங்கே அடித்தாலும் வந்து செக் பண்ணிவிட்டேன். ஒம்பதாவது மாடு இருபத்தி ஏழாயிரம் கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறக்கலாம். செனை உறுதி. இந்த ஒம்பது பத்து தான் செனை. அதுதான் கடைசியாக ரெண்டு மாடு போட்டேன்.
இருபத்தேழு ரூபா கொஞ்சம் நஞ்சம் மின் பின் பண்ணி தர்றேன். கொண்டு போய் நீங்கள் தாராளமாக பார்த்து பக்குவம் பண்ணி கறங்க. உங்களுக்கு செனை டவுட்டுக்கு டவுட்டே தேவையில்லை. அதனால் நம்ம அடுத்த செக் பண்ணி நீங்கள் கொண்டு போய் செக் பண்ணிக்கிறீங்களா? பண்ணிக்கங்க. ஏன்னா அப்புறம் ரொம்ப நாளாக வரைக்கும் உங்கள் மனசில் போட்டு உழட்டிட்டு செனையாக இருக்குமா இருக்காதா, செனை செனைன்னு சொன்னால் செனைதான். செக் பண்ணாமல் செனை சொல்ல மாட்டோம். எங்கே அடித்தாலும் வந்து மாடு ஆறு மாடு நல்ல மாதிரியே கறக்கு. இருபத்தி ஏழாயிரம் சொல்கிற செனையோட பால். ஒம்பதாவது மாடு. அடுத்து பத்தாவது மாடு பார்த்திங்கன்னா கறவை இளங்கல்லையெல்லாம் குறைஞ்சது ஒரு பத்து பத்து கறக்கு. இப்போது ஏழு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னி கறக்க வேண்டியது இல்லை. இப்போது மடிவாரம் கொஞ்சம் பால் தெரியுது, கறந்து போடவோன்னு இருக்கிறத கறந்து விட்டு அதை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு கறந்துட்டு அப்படியே பாலை விட்டு பருத்தி கொட்டையோ பருத்தி புண்ணாக்கு வச்சா நல்லா கறக்கு. இதோட விலை பார்த்திங்கன்னா நாற்பத்தி அஞ்சு ரூபா வருது. செனை ஏழு மாதம் இன்னும் நீங்கள் மூணு மாதம் மேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு எழுபதுலேருந்து இப்போ எவ்வளோ உங்கள் சாமர்த்தியம் முடியுமோ பண்ணலாம். பணம் அறுபதுக்கு பண்ணலாம், ஐம்பத்தஞ்சுக்கு பண்ணலாம். இப்போ நாற்பத்தஞ்சு ரூபா விலை போட்டிருக்கிறேன். மின் பின் பண்ணி தரேன். ஏழு மாதம் செனை மொட்டை அருமையான மாடு. ஈத்து எத்தனை இருக்கும்? நாலு ஈத்து இருக்கு மாடு, ஈத்து மாடு தான். ஆனால் நல்லா கறக்க நீங்கள் நல்லா ஊக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லா எவ்வளவு எதிர்பார்க்குறீங்களோ அவ்வளோவுக்கு இளங்கன்னில் பால் கறக்கலாம். உங்கள் அடித்தால போய் மூணு மாதம் செட் ஆயிடுச்சுன்னு வைங்க. செட் ஆகிறதுக்குள்ள ஒன்றுமே கிடையாது. எல்லாம் காட்டு மாடு, இங்கே உள்ளூர் காட்டு மாடுக்குதே. நல்லா தீனி தண்ணி பக்குவம் பண்ணி ரெண்டு பருத்தி கொட்டை சென மாடுக்கு பருத்தி கொட்டையோ பருத்தி புண்ணாக்கோ அப்படியே புழங்கினாச்சுன்னா ஏதாச்சும் மாடுக்கு வந்து அந்த நைஸ் கிடைக்கி, நல்லா கால் ஊக்கம் கிடைக்கி, கால் சத்து கிடைக்கி. ஏழு மாதம் சென மாடு நாற்பத்தையாயிரம் போட்டிருக்கிறேன், நானும் வாங்கியிருக்கிறேன். என்னங்க நீங்கள் இளங்கல்லியெல்லாம் பத்து பத்து கறக்கு. இப்போ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எதாவது கறந்துக்கிட்டு அப்படியே ஒரு ரெண்டு மூணு நாள் கறந்துச்சு பாலை அப்படியே ரெண்டு மூணு நேரம் கறந்துட்டு விட்டுறவன் பாலை. அப்போ தான் மாடு தெளி. சேர்ந்த மாடுங்கனால பார்த்தீங்கன்னா அப்போ தான் மாடுகளும் தெளியி. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். நன்றி, வணக்கம். Radhakrishnan channel subscribe.